நான் கேட்டது
வழக்கமாக குறுவை சாகுபடி காலத்துல அக்டோபர் ஒன்னாம் தேதி நெல் கொள்முதல் நிலையங்கள் பொதுவாகவே திறக்கப்படும். செப்டம்பர் ஒன்னாம் தேதி, அதாவது ஒரு மாதத்திற்கு முன்பாகவே இந்த நெல் கொள்முதல் நிலையங்களை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் திறக்க உத்தரவிட்டிருக்கிறாங்க.
அவர் எனக்கு கொடுத்தது.
திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே மேலநாளநல்லூர், கீழநாளநல்லூர், சவளக்காரன் உள்ளிட்ட கிராமங்களில் சுமார் ஐநூறு ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்ட குறுவை நெற்பயிர்கள் மழைநீரில் மூழ்கி முளைக்கத் தொடங்கிவிட்டதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர்.
இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
சென்ற செப்டம்பர் ஒன்னாம் தேதியிலிருந்து நேற்று வரை, அதாவது ஐம்பது நாட்கள்ல மட்டும் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூத்தி இருபத்தி ஐந்து நெல் கொள்முதல் நிலையங்கள் திறக்கப்பட்டுள்ளன.
திருச்சி மாவட்டம் திருவெறும்பூர் அருகே பத்தாளப்பேட்டை அரசு நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதலுக்காக கொண்டு செல்லப்பட்ட நெல்மணிகளை பாதுகாக்க உரிய வசதிகள் இல்லாததால் அவை மழையில் நனைந்து வீணாகி வருவதாக விவசாயிகள் தெரிவித்தனர்.
உதயநிதி ஸ்டாலின் நேற்று இங்க வந்து ஆய்வு செய்யறேன்னு நாங்களாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். ஆய்வு செய்ய வரவே இல்லை. அவர் அங்க பிள்ளையார்பட்டியில நின்று எடப்பாடியார் சொன்னது பொய், எல்லாம் கிளியரா இருக்கு, எந்த இதுவும் இல்ல, பர்ச்சேஸ் எல்லாம் நல்லா நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவர் போயிட்டார்.
பழனிசாமி, நாங்க வர்றோம்ப்பா. எவ்வளவு பிட்டு இழத்தாப்பா அந்த காதுக தாங்க. வாங்க, எம்புட்டு போய்
லேசா புழுங்கினாவே கண்டுபிடிச்சிடறாங்கல்ல. அது சரி, அவங்கள நம்ம வாயை பார்த்து பார்த்து வருஷ கணக்கா பழகிட்டாங்கல்ல, கண்டுபிடிக்கத்தானே செய்வாங்க.
தம்பி,
சங்கிலி பருப்பு தாலி அரிப்பு.
Dei Dhagappa.